மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். நேர்முகம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய சிறப்பு நேர்காணல்ல நம்மோடு Veeralakshmi அவர்கள் இணைந்திருக்கார். வாங்க, அவங்களை வரவேற்று நிறைய விஷயங்கள் பேசலாம்.
சமூக வலைதளங்கள்ல வலையொலி மூலியமா பொய் பிரச்சாரங்களை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது அவதூறையும் வதந்தியும் வந்து பரப்பிட்டு இருந்தாங்க. இவரோட தொழிலே என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒருத்தங்களை எதிர்ப்பாரு, அதன் பிறகு அவரை மிரட்டுவாரு, அதுக்கப்புறம் அவங்க கிட்ட இருந்து பணம் வாங்கிக்கிட்டு அவங்களுடைய ஆப்போசிட் டீம் யாரோ அவங்களுடைய எதிராளியை அவங்க வந்து திட்டி இவங்களுக்கு ஆதரவா செயல்படுறது. இந்த இந்த தொழிலுக்கு பேர் என்னன்னு பாருங்க. நீ ஒருத்தவங்களை வந்து விமர்சனம் பண்ற அப்படின்னா முதல்ல நீ அதுக்கு தகுதியானவனான்னு முதல்ல நீ பார்க்கணும். தொடர்ச்சியா பெண்களையே இழிவா பேசுறது. அந்த கிளர்க்கா வேலை செஞ்ச ஒரு நபருக்கு இப்போ ஒரு ஏழு எட்டு வருஷத்துல வந்து உங்களுக்கு எதில் குரோஸ் கணக்குல எங்கேயாவது ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கி குவிக்க முடியுமா? தாக்குதல் நடத்துற அளவுக்குலாம் வந்து அவ்வளோ பெரிய ஒர்த்தெல்லாம் சவுக்கு சங்கர்லாம் கிடையாது. சாதாரண ஒரு டம்மி பீஸ் தான் அந்த ஆளு. நம்ம ஆபீசர் வச்சு ரெண்டு ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபா கொடுத்தோன்னா வாங்கிட்டு போயிடுவான், எனக்கு ஆதரவா பேசுவான். டி நகர்ல பதினொன்றரை கோடி, இங்க பல்லாவரத்துல மூன்றரை கோடி. அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவங்களுடைய கவர்மெண்ட் சவுக்கு சங்கரை ஒரு மவுத் பீஸா பயன்படுத்திட்டு இருக்காங்க. கால் மேல கால் போட்டுன்னு ஒரு யூடியூப் வலையொலி ஆரம்பிச்சு வச்சுக்கின்னு கூட ஒரு ரெண்டு அல்ல கைங்க வேற, அந்த பொண்ணு வேற, அந்த பொண்ணுடைய வாழ்க்கையை சீரழிக்கிறான். அப்ப என்னைய பத்தி வதந்தி அவதூறு பரப்புறதுக்கு இந்த ஆளுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்துல ஒரு பேட்டி கொடுத்திருந்தீங்க. ஆக்சுவலா புகார் கொடுத்துட்டு ஆணையர் அலுவலகத்துக்கு போய் புகார் கொடுத்துட்டு வெளியில வந்து ஒரு பெரிய பேட்டி கொடுத்திருந்தீங்க. அந்த பேட்டியில குறிப்பா சில நபர்கள் பெயரை குறிப்பிட்டு நான் இந்த மாதிரி அவங்களுக்கு அவங்க பேர்ல புகார் கொடுத்துருக்கிறேன், அவதூறுகளை பரப்புறாங்க, உடனடியாக கைது செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதற்கான அடிப்படை காரணம் என்ன? அவர்கள் மீது நீங்க புகார் வைக்க வைப்பதற்கான உறுதியான ஒரு காரணம் இருக்குல்ல, அது என்ன?
இல்ல, அன்னைக்கு கொடுத்த புகார் மனுக்கான சாராம்சம் என்னன்னா, கரூர்ல வந்து நடிகர் விஜயால நீதிபதி சொன்ன போல மனிதரால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு மாபெரும் படுகொலை பேரிழப்பு அது அந்த சம்பவம். அந்த நாற்பத்தோரு உயிர்களுக்கு வந்து நீதி கிடைக்க கிடைக்கிறதுக்காக தமிழ்நாடு அரசாங்கம் வந்து ஒரு கமிட்டி மாதிரி ஒரு விசாரணை குழு வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. ஒன்று வந்து நீதிபதி தலைமையிலான ஒரு விசாரணை குழு, இன்னொன்று வந்து உயர்நீதிமன்றம் நீதிபதி அவங்க உத்தரவு பேர்ல வந்து நார்த் ஜோன் ஐஜி தலைமையிலான ஒரு சிறப்பு விசாரணை குழு போட்டிருந்தாங்க. இந்த விசாரணை குழு வந்து தடைப்படாமல் இருக்கிறதுக்கு நாட்டு மக்கள் மத்தியில வந்து நடந்த உண்மையான சம்பவம் வந்து அவங்களுக்கு வந்து உரிய முறையில அவங்களுக்கு வந்து தெரியறதுக்காக வந்து எந்த ஒரு தடை இல்லாம, அந்த விசாரணை குழுவுக்கும் பாதிப்பு இல்லாம, நாட்டு மக்கள் ம ம- மத்தியில வந்து எந்த ஒரு பொய் பிரச்சாரங்கள் யாரும் பண்ணாத அளவுக்கு உண்மையா அந்த இடத்துல என்ன நடந்துச்சுன்ற விஷயத்த வந்து தெளிவா நம்ம வந்து ப- பதிவு பண்ணி அவங்களுக்கான தண்டனை பெற்று தரணுன்றதுக்காக ஆஹ் ஒரு மூணு நபர் மேல வந்து நம்ம புகார் கொடுத்தோம். ஃபர்ஸ்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா ஹரிநாடாருன்றவர். ஏன்னா இவங்க எல்லாருமே வந்து இந்த சமூக வலைதளங்கள்ல வலையொலி மூலியமா பொய் பிரச்சாரங்களை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது அவதூறையும் வதந்தியும் வந்து பரப்பிட்டு இருந்தாங்க. அதுல எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் அவங்க கிட்ட யாரு பேசுறவங்க கிட்ட யாருக்கிட்டுமே கிடையாது. அடிப்படை ஆதாரமே இல்லாம வந்து ஒரு பரப்புரைய ஒரு வதந்தியை பரப்புனா அதை வந்து இன்னைக்கு எல்லாமே ஸ்மார்ட் ஸ்மார்ட் போன் வந்து எல்லா இளைஞர்கள் கையில, இளம் பெண்கள் கையில, முதியவர்ல இருந்து எல்லா குழந்தைங்க கை வரைக்கும் இன்னைக்கு போன்ஸ் இருக்குது. அப்ப அவங்க அந்த கைபேசி மூலியமா பாக்குறப்ப வந்து இதுதான் நடந்திருக்கு சம்பவம் அப்படின்னு அவங்களுடைய மனசுல வந்து தவறான எண்ணங்கள் உருவாகிடக்கூடாது. அரசாங்கத்தின் மீது எந்த ஒரு அவதூறம் வந்து அடிப்படை இல்லாம வந்து பரப்பக்கூடாது, அதனால நாட்டு மக்கள் மத்தியிலும் பரப்பக்கூடாதுன்றதுக்காக மூணு பேர் மேல நம்ம புகார் கொடுத்தோம். ஃபர்ஸ்ட் ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த அரிநாடாருன்றவன். அந்த ஆள் வந்து ஏற்கனவே வந்து ஒரு ஆணவ படுகொலை குறித்து நம்ம இதுல நடந்தது ப- அந்த கவின் சம்பந்தமா. அப்போ பாத்தீங்கன்னா வந்து அவர் வந்து அவர் பண்ற இல்லீகல் பிஸ்னஸ்க்காக ஒரு சாதி அடையாளம் அவருக்கு தேவைப்படுது. ஆஹ் ரெண்டாவது வந்து ஹம், அவர் வந்து ஏற்கனவே ஒரு மோசடி வழக்குல, நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் அந்த பேட்டிலேயே, மோசடி வழக்குல அவர் வந்து ஒரு சிறையில ஃபோர் டுவெண்ட்டி வழக்குல சிறையில இருந்தார்.
ம்.
அவருக்கு அவருடைய பர்சனல் லைஃப் எடுத்து நம்ம பேசணும் அப்படின்னா அது ரொம்ப அசிங்கமா இருக்கும். யாரோட பர்சனல் லைஃபோ பேச வேண்டிய அவசியம் நம்மளுக்கு இல்லை. ஆனா ஒழுக்கமும் இல்லை அவருக்கு அவங்க கிட்ட. ரெண்டாவது வந்து அடுத்தவங்கள பத்தி பேசணும் அப்படின்னா அடுத்தவங்கள பத்தி ஒரு விஷயத்த ஒரு ஒரு அவங்கள பத்தி எதனா நம்ம சொல்லணும்னா நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒழுக்கமா வாழணும், நம்ம நேர்மையா இருக்கணும். அவர் ஒரு கட்சி வச்சு நடத்துறாரு. அப்ப அவர் கட்சி வச்சு நடத்துறாரு அப்படின்றதுக்காக யாரை யார் யாரையாவது திருப்தி படுத்தணுன்றதுக்காக அந்த ஹரிநாடாருன்ற அப்ப என்ன பண்றாரு, எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம நீதிபதி குறித்தும் ஒரு வதந்தியை பரப்புறாரு. அங்க நடந்த சம்பவத்துல வந்து தமிழ்நாடு அரசு அரசையும் கொச்சப்படுத்துறாரு, சிஎம் அவர்களையும் கொச்சப்படுத்துறாரு. அந்த கரூர் அந்த மாவட்ட அமைச்சர் இருக்கார் இல்லையா, செந்தில் பாலாஜி அண்ணன், அவரையும் வந்து அவதூறு வதந்தி அவர் மேல பரப்புறாரு. அப்ப அவர் மீது அவங்க பேசுறது எல்லாமே வலை வலையொலி மூலியமா அது வெளியே வருது. அப்ப அவங்க மீது வந்து சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு அவர் மேல ஒரு புகார் கொடுக்குறோம். அவர் என்ன அதுல பேசி வச்சிருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த நிகழ்வு நடக்கிறப்ப, அந்த அசம்பாவிதங்கள் நடக்கிறப்ப செருப்பு தூக்கி வீசினாங்க அப்படின்னு ஒரு சில்லிதனமா அவர் பேசினாரு. அதை இவங்க தான் செந்தில் பாலாஜி அண்ணன் ஆள் வச்சு வீசினாங்க அப்படின்ட்டு. அது ஒரு பொய்யான குற்றச்சாட்டு. ஏன்னா இப்ப அது எல்லாமே அம்பலம் ஆயிடுச்சு. அந்த செருப்பு தூக்கி வீசினவன் யாரு, அவன் எதுக்காக அதை வந்து தூக்கி வீசினான்றது அது சேட்டலைட் தொலைக்காட்சியை புகைப்படம் எடுத்து அதை வந்து இப்ப இப்ப அது நடந்து முடிஞ்சு இப்ப ஒரு வாரம் கழிச்சு அது எல்லாமே வெளியே வந்துருச்சு.
ம்.
அது ரெண்டாவது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த சவுக்கு சங்கர்.
ம்.
அந்த சவுக்கு சங்கருடைய தொழிலே வந்து அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எடப்பாடி கவர்மெண்ட்ல நடந்த ஊழல் குறித்து இவருடைய யூடியூப் சேனல்ல நல்லா எந்த அளவுக்குலாம் வல்கரா எடப்பாடி பழனிசாமியும் அந்த ஆட்சியில நட ஆட்சியாளர்களை பத்தியும் அந்த ஆட்சியில இருந்த அமைச்சர்கள் குறித்தும் அந்த ஊழல்கள் குறித்தும் பேசியிருக்கிறாப்புல. ரொம்ப கொச்சையெல்லாம் பேசியிருக்கிறாரு. இப்ப அதே சவுக்கு சங்கர் அவன் வாயாலேயே இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவா பேசிட்டு இருக்காரு. இப்ப பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மூணு வருஷத்துக்கு முன்னாடி திட்டுறாரு. இப்ப அவங்களுக்கு அவங்க கிட்ட இருந்து ஒரு சில அமைச்சர் மூலியமா ஒரு பணம் வாங்கிக்கிட்டு இன்னைக்கு எதிர் ஆளுங்கட்சியை வந்து விமர்சனம் செய்யறாரு. இவரோட தொழிலே என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒருத்தங்கள எதிர்ப்பாரு, அதன் பிறகு அவரை மிரட்டுவாரு, அதுக்கப்புறம் அவங்க கிட்ட இருந்து பணம் வாங்கிக்கிட்டு அவங்களுடைய ஆப்போசிட் டீம் யாரோ அவங்களுடைய எதிராளியை அவங்க வந்து திட்டி இவங்களுக்கு ஆதரவா செயல்படுறது. இந்த இந்த தொழிலுக்கு பேர் என்னன்னு பாருங்க. நான் பேசுற இந்த காணொலியை நீங்க பதிவு பண்ணுவீங்க, பதிவு பண்ணி போடுங்க, அதுலயே போடுங்க, இந்த மாதிரி தொழிலுக்கு என்ன பேர் சொல்லுவாங்கன்னு போடுங்க, மக்களை கருத்து கருத்து போடுவாங்க பாருங்க.
அப்படியாக ஒரு கட்சியை வந்துட்டு மிரட்டி பணிய வைக்க முடியுமா?
பணியை வச்சிருக்காருங்களே. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து எடப்பாடி கவர்மெண்ட்ல வந்து அவ்வளவு ஊழல் நடந்திருக்குது, அவ்வளவு பிரச்சனை நடந்திருக்குது. அதை வந்து இந்த ஆள் எடுத்து பேசி அதை வந்து பேசி நாட்டு மக்கள் மத்தியில வெளியிட்டு அதை வந்து ஒரு வழக்கு தொடுத்து அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தோணலை அவருக்கு. அதை வச்சு இவர் மிரட்டி தட்டுனிங் பண்ணி பணம் வாங்கி சம்பாதிக்கிறான், அவ்வளவுதான்.
சரி, இவர் ஜேர்னலிசம்ங்கிறத வந்துட்டு பிளாக்மெயிலுக்காக பயன்படுத்துறாருன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. புகார் கொடுக்க போகும்போது இதற்கான ஆதாரங்கள்லாம் சமர்ப்பிச்சிருக்கீங்களா ஆணையர் அலுவலகத்துல?
நான் எப்பவுமே யார் மீது புகார் கொடுத்தாலும் உரிய ஆதாரம் இல்லாம நான் பேசவே மாட்டேன். உரிய ஆதாரம் என் கையில இல்லாம நான் புகாரும் கொடுக்க மாட்டேன். ஏன்னா முதல்ல ஃபர்ஸ்ட் நாங்க என்ன பண்ணுவோம், எங்க கட்சியில நாங்க ஒரு குழு நியமனம் பண்ணி அந்த டீம் ஃபார்ம் பண்ணி அந்த டீம் மூலியமா போயிட்டு ஃபர்ஸ்ட் எல்லா டாக்குமெண்ட்ஸுங்களையும் அவங்க சம்மந்தப்பட்டது என்னென்ன இருக்குன்னு நாங்க முதல்ல எடுத்துப்போம். எடுத்தது அதே நாங்க லீகலா எல்லாம் கரெக்டா இருக்கா, இவங்க தவறு பண்ணியிருக்காங்களா, நாங்க அதை செக் பண்ணிட்டதுக்கு அப்புறம் தான் நான் புகாரே கொடுக்க போவேன். இப்ப சவுக்கு சங்கர் பொறுத்த வரைக்கும் அவர் தொடர்ச்சியா பாருங்க பெண்களை குறித்து இழிவா பேசியிருப்பாரு, கா தமிழ்நாடு அரசை வந்து விமர்சனம் பண்ணி அவதூறு வதந்தியை பரப்பியிருப்பாரு, அமைச்சர்கள் குறித்து அவதூறு வதந்தியை பரப்பியிருப்பாரு, காவல்துறை உயர் அதிகாரிகள் குறித்து ரொம்ப இழிவா எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லாம இழிவா கா பெண் காவலர்கள் குறித்து இழிவா பேசுறது. இப்ப லேட்டஸ்டா பாத்தீங்கன்னா வந்து என்னையும் நடிகை விஜயலட்சுமி அவர்கள் குறித்தும் ஒரு அவதூறு வதந்தி பரப்புனாரு. அப்ப அந்த வீடியோ நான் பார்த்த உடனே நான் என்ன பண்ணேன், சவுக்கு சங்கருக்கு வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தேன். மரியாதையா வந்து நீ ஒருத்தவங்களை வந்து விமர்சனம் பண்ற அப்படின்னா முதல்ல நீ அதுக்கு தகுதியானவனான்னு முதல்ல நீ பார்க்கணும். நீ அதுக்கு நேர்மையா இருக்கிறியா, நீ ஒழுக்கமா வாழறியா அப்படின்னு. நீயே ஒழுக்கமே இல்லை உனக்கு. உனக்கு அதாவது ஒரு சில அண்ணனுங்களே இப்ப எனக்கு தொடர்பு கொண்டு பேசுறாங்க. அதாவது உங்களுடைய தகுதிக்கு வந்து நீங்க அவனெல்லாம் வந்து குறித்து நீங்க பேசணும்னு அவசியமே இல்லம்மா.
ஏன்னா என்ன எங்களுக்குன்னு ஒரு தகுதி இருக்குது. நாங்க யாரை விமர்சனம் பண்ணோமோ அவங்கள தான் விமர்சனம். எங்களுக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கு. இது இந்த ஆளை பத்தி எல்லாம் பேசணுமா அப்படின்றது இருக்குது. ஏன்னா இவனை பத்தி பேசி ஆக வேண்டிய சூழ்நிலை ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி விஷம் எல்லாம் நசுக்கி போடணும், இது போல கலையெல்லாம் களை எடுக்கணும் நம்ம. அப்பதான் வந்து அரசியல்ல வந்து மக்கள் வந்து உண்மையான தகவலை வந்து அவங்க உள்நோக்கி உள்வாங்குவாங்க. இந்த மாதிரி பொய் பிரச்சாரங்கள்லாம் நம்ப மாட்டாங்க. அப்ப இந்த ஆள் வந்து தொடர்ச்சியா யாருக்கிட்ட பணம் வாங்கிக்கிட்டு ஆளும் அரசாங்கத்தையும் அமைச்சர்களையும் காவல்துறை உயர் அதிகாரிகளும் பெண்களையும் குறிப்பா வந்து இளம் வயசுல இருந்து போராட்ட களத்துல வந்து சந்திச்சு சிறைக்கு சென்ற எங்கள் என்னை போன்ற பெண் தலைவர்கள் குறித்தெல்லாம் ரொம்ப இழிவு, தொடர்ச்சியா பெண்களையே இழிவா பேசுறது, வல்கரா பேசுறது, மரியாதையே கொடுக்கறது கிடையாது, ஒருமையில பேசுறது.
ம். ஓகே.
அப்ப இதே தொடர்ச்சியா இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்குமே ஆதாரம் இருக்கு. இப்ப இந்த இந்த சவுக்கு சங்கர் மீது வந்து நான் நாலு புகார் கொடுத்துருக்கேன்.
ம்.
ஏற்கனவே ஒரு புகார்ல வந்து அரெஸ்ட் ஆயிட்டான். ரெண்டாவது இப்ப டிஜிபி ஆஃபீஸ்ல கொடுத்துருக்கிறேன். மூணாவது விஜிலன்ஸ்ல கொடுத்துருக்கிறேன். ஏன்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா இவர் இவர் வந்து அந்த ஏற்கனவே விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இவர் பணிபுரியும் போது இவருக்கு இவர் படிச்சுட்டு இவர் திறமைக்காக வந்து அந்த பணியெல்லாம் கொடுக்கல இந்த ஆளுக்கு.
ம்.
அவங்க அப்பா வந்து இறந்துடுறாரு. அவங்க அப் ஆமா அவங்க அப்பாவுடைய பணி தான் வந்து இந்த ஆளுக்கு கொடுக்குறாங்க.
கருணை அடிப்படையில. ம். ம்.
அப்ப அங்கே நேர்மையா இல்லை அந்த பணி வந்து அவங்க வேலை செய்யற இடத்துக்கும் நேர்மையா இல்லை. அங்க இருக்கிறவங்கள டீட்டெயிலாக எடுத்து அதை கலெக்ட் பண்ணி அதை மிரட்டி அவங்கள மாட்ட விட்டு அது மூலியமா வந்து அதுல கூட சிறைக்கெல்லாம் போயிருக்காரு, நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம்.
ம்.
அப்படிதான் இவருடைய வாழ்க்கை தொடங்குச்சு. அப்ப ஒரு சாதாரண ஒரு ஏட்டு கூட சொல்ல முடியாது, ஒரு கிளர்க்கு போல இருக்கு அந்த ஆபீஸ்ல.
ம்.
அந்த கிளர்க்கா வேலை செஞ்ச ஒரு நபருக்கு இப்போ ஒரு ஏழு எட்டு வருஷத்துல வந்து உங்களுக்கு எதில் குரோஸ் கணக்குல எங்கேயாவது ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கி குவிக்க முடியுமா? எந்த வழியில உங்களுக்கு வந்துச்சு? பாட்டம் போட்ட சொத்து எதனா இருக்கா?
ம்.
இல்ல ஜமீன் ப பரம்பரையா? இல்ல ஜமீன்தார் பரம்பரையா?
ம்.
இவரு ஒண்ணும் இல்ல, அன்னக்காவடி.
ம்.
இன்னைக்கு போய் நீ சம்பாதிச்சாதான் அடுத்த வேளை கஞ்சி கூழ் குடிக்க முடியும் அந்த ஆளு. அது போல வாழ்க்கை தான் இப்ப வாழ்ந்துட்டு. ஆனா இப்ப லக்ஸரியா வாழறதுக்கான வாய்ப்பு சூழ்நிலை அவருங்க அந்த ஆளுக்கு எங்க இருந்து வந்துச்சு?
ம்.
நாங்க விசாரணையில எங்க விசாரணையில பாத்தீங்கன்னா வந்து அவன் தொடர்ச்சியா வந்து ஏடிஎம் ஃபர்ஸ்ட் வந்து ஏடிஎம்க்கு அகேன்ஸ்டா பேசிட்டு இப்ப அவங்க கிட்ட ஒரு அமைச்சர் மூலியமா பரவலா சொல்றாங்க பாருங்க, எஸ்பி வேலுமணி மூலியமா அவர் வந்து அவங்களுடைய அண்ணன் இப்ப கூட ஒரு வீடு பல்லாவரத்துல இருக்கு பாருங்க, அந்த பல்லாவரம் வீடு கூட அவங்க அமைச்சர் வேலுமணியோடைய அண்ணன் அன்பரசுன்னு சொல்லிட்டு, அன்பழகன் அன்பரசனா அவர் வாங்கி கொடுத்த வீடு தான்.
ம். ம்.
அவங்கள எந்த வகையில தட்டனிங் பண்ணான்னு தெரியல, அங்க வீடு வாங்கியிருக்கான். அது கூட அந்த பொண்ணு பேர்ல, மாலதின்ற அந்த அந்த பொண்ணு பேர்ல வந்து வாங்கி வச்சு குவிச்சு வச்சிருக்கிறாங்க. நான் இது சம்பந்தமா தான் என்ன விமர்சனம் பண்ணதுனாலதான் அந்த ஆளை நான் கேட்கிறேன்.
ம்.
ஏன்னா எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லாம நடிகை vijayalakshmi கிட்ட வந்து அவங்கள வந்து பெங்களூர்ல இருந்து வர வச்சு நான் வந்து பணம் அவங்க கிட்ட வந்து நான் ஏதோ எதனா முடிச்சு கொடுத்தேன்னா அவங்க கிட்ட ஏதாவது பங்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள நான் வர வச்சதாகவும், அவங்க பங்கு வந்து கிடைச்சிருச்சு அதனால அவங்க எடுத்துட்டு பெங்களூர் போனதாகவும், அந்த விரக்தியில எனக்கு பணம் கொடுக்கல விரக்தியில இரு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு வீடியோ பேசியிருந்தான் சவுக்கு சங்கர். அப்ப எனக்கு கோவம் வந்துச்சு, எதுவுமே உனக்கு தெரியாது, பாதிக்கப்பட்ட பொண்ணுக்காக நின்ன இந்த நிமிஷம் வரைக்கும் இருக்கிறோம். இன்னைக்கு வந்து அவங்க அந்த அந்த விஷயத்துல கூட இப்ப வந்து அவங்களுக்கு வந்து நீதிமன்றத்துல வழக்கு போயின்னு இருக்குது. அப்ப எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம நீ பேசியிருக்கிறேன்னா அப்ப நீ அதுக்கான உரிய அடிப்படை ஆதாரத்தை வெளியிடு.
அப்படி நீ உரிய ஆதாரத்தை நீ வெளியிடல, உன்னை பத்தி நான் டீட்டெயில் எடுத்து நான் வெளியிடுவேன். அப்படி இல்லைன்னா உன்னுடைய யூடியூப் அலுவலகம் எங்க இருக்கோ அந்த அலுவலகத்தை வந்து நான் முற்றுகையிடுவேன். ஏன்னா இந்த ஆள் ஒரு அவ்வளோ பெரிய ஆள்லாம் இல்லை. நான் என்னோட
இல்ல அங்கதான் எனக்கு ஒரு கேள்வி என்னன்னாக்கா, புகார் கொடுத்தாச்சு, காவல்துறை நடவடிக்கை எடுக்க போறாங்க, நம்ம ஏன் முற்றுகையிடணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரோம்?
இல்ல, காவல்துறை வந்து இன்னும் நடவடிக்கை எடுக்கல.
முற்றுகை இட்டாச்சா? ம்
இப்ப ஒரு கட்சி தலைவர், ரெண்டாவது நான் ஒரு பெண்ணு, என்னை தொடர்ச்சியா சமூக வலைதளத்துல உரிமையில பேசுறான், இழிவா பேசுறான், என் மீது வந்து அடிப்படை ஆதாரமே இல்லாம அவதூறு வதந்திய ஒரு ஆள் பரப்புறான் அப்படின்றப்ப நான் காவல்துறை சட்டத்தை மதிச்சு காவல்துறை கிட்ட நான் மனு கொடுக்குறேன். டிஜிபியை நேர்ல பார்த்து சந்திச்சு ஒரு மனு கொடுக்குறேன். ரெண்டாவதா வந்து இப்போ கமிஷனர் ஆஃபீஸ்ல ஒரு மனு கொடுத்துருக்குறோம், இந்த மாதிரி அவதூறு பரப்புறான்னு. ஏற்கனவே பெண்கள் குறித்து இழிவா பேசுனதுனால தான் புகார் கொடுத்து நிறைய சிறையில இருந்துட்டு வெளியே இப்ப பெயில பிணையில தான் நீ இருக்கிற, கண்டிஷன் பிணையில தான் இப்ப நீ வெளியே இருக்கிற. அப்ப தொடர்ச்சியா வந்து பிணையில இருக்கிற ஒரு குற்றவாளி தொடர்ச்சியா நீ தொடர்ந்து நீ அவதூறம் வதந்தியை நீ பரப்பிக்கிட்டே இருக்கிற, காவல்துறை உன் மேல நடவடிக்கை எடுக்காம இருக்கிறாங்க. அப்ப நான் ஒரு கட்சி தலைவியா இந்த ஜனநாயக நாட்டுல நான் என்ன பண்ணணும்?
ம் முற்றுகை போராட்டம் நடத்தியாச்சா?
முற்றுகை போராட்டம் நடத்துறதுக்காக அறிவிப்பு செஞ்சோம்.
ம்
இதுதான் முக்கியமான விஷயம், கேளுங்க. சரி, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டைம் கொடுத்தோம். அவங்க வந்து அவங்க இந்த டி நகர்ல ஒரு பதினோரு கோடி லேண்ட் வாங்கி வச்சிருக்காங்க. பல்லாவரம் என் தொகுதி, என்னுடைய தொகுதியில வந்து ஒரு மூ த்ரீ அண்ட் ஹாஃப் கோர்ஸ், அது அந்த மூன்றரை கோடியில வந்து அங்க ஒரு வாங்கி வச்சிருக்காங்க சொத்து.
ம்
இது சம்பந்தமா உங்களுக்கு அந்த பணம் வந்து எந்த வழியில வந்துச்சு, யாரு கொடுத்தாங்க, எதன் அடிப்படையில கொடுத்தாங்க, இந்த டீட்டெயிலை வந்து நீங்க நாட்டு மக்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல நீங்க வந்து சொல்லுங்க, உரிய ஆதாரத்தோட வெளியிடுங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க எந்த வாயும் திறக்கல. அதுக்கு மாறா வந்து கேலி கிண்டல் பண்ணி அவங்களுடைய யூடியூப் சேனலை என்னை பத்தி விமர்சனம் பண்ணி அதுல திரும்பவும் அவதூறு பரப்பி போட்டிருந்தாங்க. சரி, முற்றுகை போராட்டம் நடத்தலாம், அந்த ஆள் ஆஃபீஸ் எங்க இருக்கு அப்படின்னு கொஞ்சம் கேட்போம் அப்படின்னா யாருக்குமே தெரியல அந்த ஆஃபீஸ். அப்புறம் நாங்கள் எங்க டீம் ஃபார்ம் பண்ணி போய் நாங்கள் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி சவுக்கு சங்கர் வந்து ஒரு ஸ்டெப்ல உள்ள இறங்கி ஏறுறா போல அவருடைய அலுவலகம் அங்கதான் இயங்குதுன்னு ஒரு வீடியோல காமிச்சிருக்கிறாரு.
ம்
அந்த அலுவலகத்தை நாங்கள் பார்த்துட்டோம், கண்டுபிடிச்சிட்டு போயிட்டோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆலந்தூர், நம்ம ஐஜி ஆஃபீஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது உள்ளதான், அந்த நேராக போனாங்க.
ம் ம் ம்
ஆலந்தூர்ல போய் பார்த்தோம் பார்த்தீங்கன்னா அந்த அலுவலகம், அந்த அந்த வீடு அப்பார்ட்மெண்ட்ஸ் மாதிரி இருக்குது. அந்த வீடு வந்து ஏடிஎம்கே ஆலந்தூருடைய முன்னாள் கவுன்சிலர், அவங்களோட பையன் வந்து இப்போ ஆலந்தூர் பகுதி செயலாளராக இருக்காரு.
ம் ஓகே.
அதிமுகவுடைய கட்சி அலுவலகமும் அங்கே இயங்குது, பகுதி அலுவலகமும் அங்கே இயங்குது, அவங்களுடைய வீடும் இருக்கு. இந்த ஆள் அங்கே யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்கான்.
ம் அவங்களுடைய ஆதரவு தளத்தை தான் நடத்துறாரு.
அவங்களுடைய ஆதரவு தளத்துல அவங்க இடம் கொடுத்து இவங்க யூடியூப் சேனல் வச்சு இவங்க செயல்படுத்துறாங்க.
ம்
யாருக்கு எதிரா? ஆளும் அரசாங்கத்திற்கு எதிரா, அதிகாரிகளுக்கு எதிரா, அமைச்சர்களுக்கு எதிரா, எங்கள் போன்ற தலைவர்களுக்கு எதிராக விமர்சனங்களையும் அவதூறும் வதந்தியும் அடிப்படை ஆதாரம்ல பரப்புறதுக்காக இவங்களா வந்து ரெடி பண்ணி அவனுக்கு கொடுத்து வச்சிருக்கிறாங்க.
அந்த அலுவலகத்துல இப்ப ஆள் இல்லை, எஸ்கேப். நம்ம புகார் கொடுத்தவொன்னே ஆள் எஸ்கேப் ஆயிட்டு போயிட்டு இருக்கிறாப்புல.
ம்.
நம்ம போராட்டம் நடத்த போறோம்னு அறிவிச்ச உடனே அந்த ஆள் எஸ்கேப் ஆயிட்டான். சில அண்ணன்மார்கள்லாம் வந்து உங்களுடைய தகுதிக்கு இவன்லாம் ஒரு ஆளு, அல்லு சில்லு, இவன்லாம் இவன் வீட்டை போய் நீங்க வந்து ஆஃபீஸை போயிட்டு நீங்க முற்றுகையிட்டு உங்களுடைய ஸ்டேட்டஸை நீங்களே ஏமா கெடுத்துக்கிறீங்க அப்படின்னு சிலர்லாம் ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்கிறாங்க என்கிட்ட. அதெல்லாம் முற்றுகை போராட்டம் நடத்துவதற்காக கொஞ்சம் நாங்க வந்து டேட் கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கோம், பண்ணலாமா இல்லை இவன்லாம்
இல்ல, காலையில ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு, தாக்குதல் நடக்க போகுதுன்னு. அது நீங்க தானா?
அது என்னமோ நம்மளுக்கு தெரியாது.
ம்.
தாக்குதல் நடத்துற அளவுக்குலாம் வந்து அவ்வளோ பெரிய ஒர்த்தெல்லாம் சவுக்கு சங்கர்லாம் கிடையாது.
ம்.
சாதாரண ஒரு டம்மி பீஸ் தான் அந்த ஆளு.
ம்.
நாங்கெல்லாம் எதிர்த்து போயிட்டு முற்றுகையிட்டு தாக்குதல் நடத்துற அளவுக்குலாம் அவ்வளோ ஒர்த்தெல்லாம் இல்லை.
ம்.
சும்மா ஒரு வந்து வேணா வர வச்சு நம்ம ஆஃபீஸர் வச்சு ரெண்டு ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபா கொடுத்தோன்னா வாங்கிட்டு போயிடுவான், எனக்கு ஆதரவா பேசுவான்.
ம்.
அது போல கேவலமான தொழில் செய்யறவர் சவுக்கு சங்கர். நாங்க என்ன கேட்கிறோம் அப்படின்னா, நான் நியாயமா தானே கேட்கிறேன். நானு நீங்க சாதாரணமா வந்து இருந்தீங்க, ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு நீங்க ஏதோ ஒரு கருத்துக்களை பேசிட்டு இருக்கீங்க, ஒரு ஒரு ஜேர்னலிஸ்டா கூட நான் எடுத்துக்கலாம்னு வைங்க, அது கூட நேர்மையான ஜேர்னலிஸ்டா கூட அவர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
ம்.
அப்ப உங்களுக்கு குறுகிய காலத்துல டி நகர்ல பதினொன்றரை கோடி, இங்க பல்லாவரத்துல மூன்றரை கோடி, இன்னும் நிறைய இடத்துல வந்து இப்ப எனக்கு வாட்ஸ்அப்ல வேற அனுப்பிச்சுட்டே இருக்கிறாங்க. பெரும்பாக்கத்துல வேற ஏதோ லேண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கெங்கயோ லேண்ட் எல்லாம் வாங்கி வச்சிருக்கான்னு யார் யாரோ ஆபீஸ் நம்பருக்கு எனக்கு அனுப்பிச்சுட்டே இருக்கிறாங்க.
ம்.
அப்ப உனக்கு தெரிஞ்சு தெரிஞ்சு இவ்வளவு சொத்து இருக்கு, இன்னும் தெரியாம நிறைய இடத்துல நீ வாங்கி வச்சிருக்கன்னு தகவல் வருது. அப்ப இந்த பணம் எல்லாம் உங்களுக்கு யார் எங்க இருந்து யார் உங்களுக்கு எதுக்காக டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க?
ம்.
அப்ப திமுக அரசாங்கத்தை எதிர்க்கிறதுக்காக ஒரு ஏவலா அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவங்களுடைய கவர்மெண்ட் சவுக்கு சங்கரை ஒரு மவுத் பீஸா பயன்படுத்திட்டு இருக்காங்க. இது இன்னைக்கு நாங்க கண்டுபிடிக்கிறப்ப ஆலந்தூர்ல அவங்க யூடியூப் சேனல்ல முற்றுகையிறேன்னு அறிவிச்சேன். அந்த ஆள் அங்க இல்ல, எஸ்கேப் ஆயிட்டு இருக்காப்புல. போய் பார்த்தா அது ஒரு அலுவலகம் வந்து ஏடிஎம்கே அலுவலகம். இப்ப நான் போய் முற்றுகைட்டேன்னா சவுக்கு சங்கருடைய யூடியூப் அலுவலகத்தை முற்றுகைட்டேன்னு வருமா, இல்ல அதிமுகவுடைய பகுதி செயலாளருடைய அலுவலகம்னு வருமா?
ஓகே, அந்த ஆபீஸ் உள்ள இவர் ஒரு பகுதியை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காரு.
பகுதியே இல்ல, அவங்களுக்கு ஒரு வீடே கொடுத்துருக்குறாங்க.
ஓகே.
இந்த அலுவலகத்தை நாங்க கண்டுபிடிச்சு போட்டோலாம் எடுத்துட்டு வந்திருக்காங்க இன்னைக்கு.
ம்.
அதுவும் பாத்தீங்கன்னா அந்த இடமே தான்.
ம்.
அங்க என்ட்ரன்ஸ்லேயே பாருங்க, அது கூட எவ்வளவு கிரிமினல் மைண்ட் பாருங்க அந்த சவுக்கு சங்கருக்கு. அந்த இடத்துல வந்து அந்த பில்டிங்கு கீழே நல்லா லக்ஸரியான பில்டிங் தான் அது. அந்த ஐயா ஏடிஎம்கே உடைய முன்னாள் கவுன்சிலர் வயசானவர், அந்த ஐயாவுடைய போட்டோவும் அந்த அம்மா அவங்க வீட்டம்மாவுடைய போட்டோவும் போட்டு கல்வெட்டு மாதிரி புதைச்சிருக்காங்க. இந்த ஆளு ஏறதை மட்டும் தான் ஃபுட்டேஜ் எடுத்திருக்கிறான், வீடியோ எடுத்திருக்கிறான். பக்கத்துல அவங்க போட்டோஸ் எல்லாம் இருக்கு, அதை மறைச்சு, ஏன்னா அதை எடுத்து போட்டா கண்டுபிடிச்சிருவாங்கல்ல, அதை மறைச்சு இதை மட்டும் வீடியோ எடுத்து போட்டிருக்கான், யாரும் அட்ரஸே தெரியாத அளவுக்கு.
ம். ஓகே.
இன்னைக்கு நாங்க போய் போலீஸே கண்டுபிடிக்கல, போலீஸ்க்கே தெரியாது, நாங்க இன்னைக்கு கண்டுபிடிச்சிட்டோம்.
ஓகே. இந்த வீடுலாம் வாங்கியிருக்காரு, குறிப்பா டி நகர்ல ஒரு வீடு வாங்கியிருக்காரு, பல்லாவரத்துல பல கோடிகள் மதிப்புல வாங்கியிருக்காரு. எங்க இருந்து அவருக்கு பொருள் ஈட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேள்வி வைக்கிறீங்க. புகார் கொடுக்கறத தாண்டி உண்மையிலேயே ஆதாரங்கள் இருந்தா வழக்கு தொடுக்கலாம் இல்லையா? ஏதாவது அவர் வழக்கு தொடுத்து அவரை சட்ட நீதி நீதிமன்றத்தில் நிறுத்தலாம் இல்லையா? அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கா?
நீதிமன்றம் போற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து அவர் வந்து நீதிமன்றம் போற அளவுக்கு வந்து அவர் வந்து சும்மா தப்போ போன போக்குல வந்து பேசிட்டு போல.
இல்ல முறைகேடா தான் அந்த பணத்தை சம்பாதிச்சிருக்காரு.
முறைகேடா பணத்தை சம்பாதிச்சிருக்காங்கன்னு நல்லா தெள்ள தெளிவா தெரியுதுங்க தம்பி.
ம்
அவரு குறுகிய காலத்துல இவ்வளவு கோடி கணக்குல ஒரு நபருக்கு வந்து பணம் வருதுன்னா நம்மளுக்கு ஆச்சரியமா தான் இருக்கும்.
ம்
இப்ப நாங்கெல்லாம் இருபது வருஷமா நாங்க பொது வாழ்க்கையில இருக்கிறோம். எங்க மேல எங்கேயாவது ஒரு ப்ராப்பர்ட்டி எங்கன்னா எங்க பேர்லயோ எங்க குடும்பத்தார் பேர்லயோ எடுத்து வெளியிட சொல்லுங்க பாப்போம்.
ம்
வெளியிட சொல்லுங்க, நான் அரசியலை விட்டு நான் வெளியே போயிடுறேன்.
ம்
இருபது வருஷம் அரசியல் வாழ்க்கையில இருக்கிறேன் நான்.
ம்
நான் நினைச்சிருந்தேன்னா எப்படியோ நான் எப்படி வேணாலும் சம்பாரிச்சிருக்கலாம். நாங்க நாங்க நேர்மையா எளிமையா நாங்க வந்து கக்கன் காமராஜர் போல் நாங்க எளிமையா வாழணும்னு அரசியல் நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ம்
ஆனா நீ நான் நாங்க யாரு, எங்களுடைய பேக்ரவுண்ட் பேக்ரவுண்ட் என்ன, என்னுடைய போராட்ட வரலாறுன்னு ஏதாவது இந்த ஆளுக்கு தெரியுமா சவுக்கு சங்கருக்கு? அப்ப என்னைய பத்தி வதந்தி அவதூறு பரப்புறதுக்கு இந்த ஆளுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
ம். அப்ப எல்லா விவகாரத்திலுமே ஒரு இன்டென்ஷனோட தான் செயல்படுறாரு அப்படின்னு.
எந்த எல்லா விவகாரத்திலயுமே அவரு வந்து பணம் தான் அவருக்கு குறிக்கோள்.
ம்
பணம் கொடுத்தா எதைய வேணாலும் செய்வார் போல இருக்கு.
ம்
அப்படி ஒரு ஈனத்தனமான புத்தி வச்சுட்டு இருக்காப்புல.
ம்
இதுல வேற வந்து கால் மேல கால் போட்டுன்னு ஒரு யூடியூப் வலையொலி ஆரம்பிச்சு வச்சுக்கின்னு கூட ஒரு ரெண்டு அல்ல கைங்க வேற, அந்த பொண்ணு வேற, அந்த பொண்ணுடைய வாழ்க்கையை சீரழிக்கிறான்.
ம்
அந்த பொண்ணு ஏதோ ஒரு சேனல்ல வேலை பார்த்துட்டு இருந்துச்சு. இப்ப இந்த ஆள் கூட எப்ப வந்துச்சோ அந்த பொண்ணுடைய ஆட்டிடியூடு கேரக்டர் எல்லாமே மாறி போச்சு. அந்த பொண்ணுடைய வாழ்க்கையை சீரழிச்சுட்டு இருக்காப்புல. கூட இன்னொரு ஒரு ஒரு தம்பிங்க இருக்கிறாங்க, அவங்க வாழ்க்கையை சீரழிக்கிறாப்புல. நாங்க என்ன கேக்குறோம்னா, நீ எப்படியாவது எங்கன்னா வாங்கி துண்ணுட்டு போ, எங்களை பத்தி அவதூறு பரப்புறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
ம் ம்
நான் விஜயலட்சுமி அக்கா கிட்ட பணம் கேட்டேன்னா, இல்ல அவங்க எனக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு என்னை ஏமாத்திட்டு போயிட்டாங்க, இல்ல அப்படி கேட்டதுக்கான என்ன அடி ஏதாவது சின்ன ஒரு சின்ன ஒரு ஆதாரம் காமிக்க சொல்லுங்க, நான் அரசியலை விட்டே போயிடுறேன்னு சொன்னேன் நான் அன்னைக்கு அந்த ஆள்கிட்ட.
ஓகே.
நீ ஏன் பேச மாட்ற? நேத்து கூட ஒரு ஒரு காணொலியில பேசியிருந்தோம். இத்தனை கோடி நீ வந்து ப்ராப்பர்ட்டியை உன் பேர்லயும் உன் ஆள் பேர்லயும் வாங்கி வச்சிருக்க அந்த மாலதி பேர்ல.
ம்
அப்ப அந்த அந்த மாலதி அந்த அந்த பொண்ணுடைய பேக்கப் அந்த அளவுக்குலாம் கிடையாது, பணம் அந்த அளவுக்குலாம் கிடையாது. அப்ப உங்க ரெண்டு பேர் பேர்ல இவ்வளவு சொத்து வாங்கி வச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு அந்த பணம் எந்த வழியில வந்துச்சு, யாரு கொடுத்தாங்க, அதை வாங்குறதுக்கான பணம் உனக்கு எங்க இருந்து வந்துச்சு?
ம்
ஐடி கம்பெனில ஒர்க் பண்ற நீ.
ம் சரி, அடுத்த கட்டமா நம்ம என்ன பண்ண போறோம் இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும்?
அதுதான் இப்ப என்னோட ஸ்டேட்டஸுக்கு இந்த ஆளை போய் முற்றுகையிட்டு அது என்னோட தகுதியை நானே வந்து தாழ்த்திக்கிறா போல இருக்குது.
ம்
அதனால இவெல்லாம் ஒரு ஆள் இல்லை. ஆனா கண்டிப்பா இவனுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு இதுவை நாங்க பண்ண பண்ணுவோம் நாங்க. அதுல எப்படி இருந்தாலும் இவனுடைய வண்டவாளத்துல தண்டவாளத்துல ஏத்தி இவன் இவனோட பித்தலாட்டத்துல எல்லாம் நாங்க நாட்டு மக்கள் வந்து புட்டு புட்டு வச்சிருவோம்.
ஓகே. அதுல ஒரு குறிப்பா நீங்க ஒரு மூணு பேர் மேல புகார் கொடுத்திருந்தீங்க இல்லையா? அதுல இன்னொரு விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருந்தீங்க, இவங்க மூணு பேரையும் தேசிய பாதுகாப்பு சட்டத்துல கைது பண்ணணும் கூண்டாஸ்ல.
ஆமா, இல்ல இப்ப நம்ம வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல நம்மளுடைய ஒரு த மக்களுடைய அடிப்படை உரிமைகளுக்காகவும் நம்ம எந்த விஷயத்தை வேணாலும் எங்க வேணாலும் நின்று பேசலாம்.
அந்த அளவுக்கு என்ன அவதூறு பரப்புனாங்க?
அது நீதிமன்றத்துல நீதிபதி முன்னாலே கூட நம்மளோட உரிமையை எடுத்து பேசுறதுக்கு நம்மளுக்கு ஆல் ரைட் நம்மளுக்கு கொடுத்துருக்கு.
Freedom of ஸ்பீச். ஆ
ஆமா இருக்கு நம்ம. ஆனா நீதித்துறையை பத்தியும் நீதிபதிகளுடைய ஜட்ஜ்மெண்ட் குறித்து நம்மளுக்கு பேச முடியாது, பேசக்கூடாது.
ம்
அப்படியே நம்மளுக்கு அவங்க மீது ஏதாவது விமர்சனங்கள் வந்தா அதை நீங்க மறுபடியும் நீதிமன்றத்தை தான் தாண்டா நீங்க அப்பீல் போகலாம். அதுக்கான நீங்க மேல்முறையீடு அதே நீதிமன்றத்தை மேல்முறையீடு செய்து தான் நீங்க பேசணுமே தவிர நீங்க பொது தளத்திலேயோ இல்ல நீங்க வந்து ஒரு தொலைக்காட்சியிலயோ நீங்க வந்து அதை பேசவே கூடாது. அந்த அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா இவங்க மூணு பேருமே வந்து நீதிபதியை குறித்து தரைக்குறவா பேசுறாங்க. அதுல ஒருத்தர் வந்து வரதராஜன் சொல்லிட்டு அவர் முன்னாள் காவல்துறை அதிகாரி. அவரு அவர் ரெண்டு மூணு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு வச்சிருக்கிறாரு.
ம்.
அவர் என்ன பண்றாரு, ஆஹ் திமுகவுக்கு ஆதரவாக நீதிபதி அப்படின்ற தலைப்புல வந்து நேதாஜி மக்கள் கட்சின்னு கட்சியும் வச்சிருக்காரு.
ம்.
அது கட்சிக்கு தலைவராகவும் இருக்கிறாரு. அவர் டைரக்டாவே பேசுறாரு.
உள்நோக்கம் கற்பிக்கிறாரு நீதிபதி மேல. ம்.
அதாவது வந்து அவருடைய கருத்தையும் நீதிபதி அவர் செந்தில் வேலன் ஐயா அவருடைய கருத்துக்களையும் உத்தரவையும் இந்த ஜட்ஜ்மெண்ட்டையும் அதை கொச்சைப்படுத்தி அவதூறு வதந்தி அவர் மேல இவரும் பரப்புறாரு.
ம். ம்.
இவரு ஒரு காவல்துறை அதிகாரி, அதுவும் வந்து ஒரு ஐஜியா இருந்தாருன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்.
அப்படி இருக்கிறப்ப சட்டம் தெரியாது அந்த ஐயாக்கு?
ம்.
அடிப்படை சட்டம் கூடமா தெரியாது. எவ்வளவு எவ்வளவு கேஸ் அவர் பார்த்திருப்பாரு. அப்ப இவரு ஏதோ ஒரு அரசியல் கட்சி ஏதோ ஒரு அமைப்புக்கு ஆதரவா இவங்க மூணு பேருமே இருந்து அவங்களுக்காக அவங்க கிட்ட பணம் வாங்கிக்கிட்டு இவங்க ஆளும் அரசாங்கத்துக்கு எதிராக அடிப்படை ஆதாரமும் இல்லாம வதந்தியா அவதூறையும் இவங்க பரப்புறாங்க. அப்ப இவங்க மூணு பேரும் பேசுறதுனால என்ன ஆகும்? இளைஞர்கள் மத்தியில கிளர்ச்சி உண்டாகும்.
ம்.
நீதிமன்றத்தை எதிர்க்கக்கூடிய சூழ்நிலை இளைஞர்கள் மத்தியில நாட்டு மக்கள் மத்தியில உருவாகும்.
ம். ம்.
கடைசியா நாட்டு மக்களுக்கு வந்து கடைசியா நம்மளுக்கு வந்து ஒரு வாய்ப்பு அப்படின்னா நம்மளுடைய எந்த ஒரு விஷயத்துக்கும் நம்மளை பாதுகாக்கிறதுக்கு உயிர் எதுவரை பாதுகாக்கிறதுக்கு நீதிமன்றம் தான்.
இவங்க மூணு பேரும்
நீதியை தான் நம்ம வந்து கடைசியா நிற்போம். ஆனா இவங்க மூணு பேருமே நீதிபதியே டைரக்டா போய் அங்க போய் அடிக்கிறாங்க இவங்க.
ம்.
இது வதந்தி, இதுவும் அவதூறு தான், எந்த ஒரு ஆதாரமும் இவங்க கிட்ட கிடையாது. அப்ப இவங்களால வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுது, பொது அமைதிக்கு பங்கம் ஏற்படுது, கலவரம் தூண்டுற அளவுக்கு பேசுறாங்க.
ம்.
ஏற்கனவே அந்த ஹரிநாடான்றவர் சாதி வன்மத்தோட பேசுற ஆளு.
ம்.
இந்த சவுக்கு சங்கர் பணத்துக்காக தொடர்ச்சியா வதந்தி அவதூறு பரப்பி கலவரம் தூண்டுற அளவுக்கு இந்த ஆளும் பேசுவாப்புல. இப்ப இந்த வரதராஜன் அந்த ஐயா வந்து அவரும் வந்து ஒரு காவல்துறை அதிகாரியா இருந்து ஒரு சட்டம் தெரிஞ்சும் அவர் வந்து ஒரு அரசியல் கட்சிக்காக ஆதரவா செயல்படணுன்றதுக்காக அவங்களை திருப்திப்படுத்த இவரும் பேசுறாரு. அப்ப இவங்களால வந்து தேசத்துக்கு தேச ஒற்றுமைக்கு பங்கம் விளைவிக்கிற மாதிரி இருக்கு. அதனால இவங்களை தேசிய பாதுகாப்பு சட்டத்துல வழக்கு பதிவு செஞ்சு கைது பண்ணணும்னு கேட்டேன். நான் புகார் கொடுத்து மறுநாளே அதுல வரதராஜன்றவர் அவர் தான் நீதிபதி குறித்து ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த வீடியோல நீதிபதி குறித்து மட்டும் தான் பேசினார். அவரை மட்டும் கைது பண்ணி சிறையில வச்சிருக்காங்க. இன்னும் இவங்க ரெண்டு பேரை கைது பண்ணணும். இன்னும் இவங்க ரெண்டு பேரை கைது பண்ணாமே இருக்கிறாங்க. அதனால அவன் தொடர்ச்சியா இந்த சவுக்கு சங்கர் இப்ப ஹரிநாடாரும் இப்ப தலைமறைவா தான் இருப்பாப்புல. இந்த சவுக்கு சங்கர் மட்டும் தான் தொடர்ச்சியா பேசிட்டே இருக்கிறான். புகார் கொடுத்து ஆல்ரெடி நான் கொடுத்த புகாரை ரெண்டு புகார் பெண்டிங்ல இருக்குது.
ம்.
எல்லாமே ஆதாரத்தோட நான் டிஜிபி அலுவலகத்துல கொடுத்துருக்கிறேன், சென்னை கமிஷனர் ஆஃபீஸ்ல கொடுத்துருக்குறோம். புகார் கொடுத்து காவல்துறை நடவடிக்கை எடுக்காதனா நான் போராட அறிவிச்சிருக்கிறேன். அப்ப என்ன பாதுகாக்கிறதுக்கு நான் இத்தனை வருஷமா நான் போராடி மக்கள் மத்தியில நான் சேர்த்து வச்சேன் என் நல்ல பேரை நாங்க பாதுகாக்கிறதுக்கு என் கட்சியில் இருக்க பொறுப்பாளர்கள் அவனை சும்மா விடக்கூடாது. இப்படி என் கட்சி தலைவரை வந்து இப்படி பேசுறவனை அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, எப்படி அவங்க போராட்டம் பண்ணி எப்படி இந்த நிமிஷம் வரைக்கும் மக்களுக்காக போராடுங்க எங்களுக்கு தெரியும். அப்ப நாங்க அவனுக்கு எதிராக நாங்க போராட்டம் பண்ணோம், நீங்க எனக்கு தலைமை ஏத்து நீங்க நில்லுங்க நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே. இன்னும் அந்த ரெண்டு பேர் மேல நடவடிக்கை எடுக்காதது உங்களுக்கு வருத்தம்.
வருத்தம் தான்.
ஆ.
இப்படியே தொடர்ச்சியா எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி கூண்டாஸ்ல போட்டாக்கா அரசுக்கு மேல வந்துட்டு ஒரு குற்றச்சாட்டு எழும்பாதா? இந்த மாதிரி பேச்சு சுதந்திரத்துக்கு எதிராக வந்துட்டு அரசு செயல்படுது அப்படிங்கிற ஒரு போக்கை உருவாக்கிட மாட்டாங்களா?
இல்ல இல்ல, அதாவது அரசாங்கத்துக்கு எந்த கெட்ட பேரும் ஏற்படக்கூடாது. அரசாங்கம் பண்ற நல்ல விஷயங்கள் நாட்டு மக்களுக்கு தெல்ல தெளிவா தெரியணும். இந்த கரூர் சம்பவத்துல நடந்த விஷயங்கள் நீதி அந்த மக்களுக்கு கிடைக்கணும்னா இது போல வந்து வதந்தியை பரக்கணுங்களா தூக்கி உள்ள வச்சுதான் ஆகணும். இது என்னோட இது அதாவது
இது உங்க பாயிண்ட் ஆஃப் வியூ. ஆனா எதிர்கட்சிகள் எப்படி அணுகுவாங்க
இது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல, இது நாட் மக்களுடைய எண்ணங்கள்.
மக்களுடைய? ம்.
இது மக்களுடைய எண்ணம் தான் நான் என்னுடைய வாய் வழியா அது ஒலிக்குதே தவிர இது என்னுடைய சுயநலத்துக்காகவோ இல்லை என்ன அவர் பேசிட்டாருன்றதுக்காகவோ அப்படிலாம் இல்லை. மக்கள் மத்தியில இருக்கு இந்த மாதிரி வதந்தி பறக்கிறவங்கள ஏன் அரசாங்கம் ஏன் விட்டு வச்சிருக்குது, அவனுங்களெல்லாம் தூக்கி உள்ள வைக்க வேண்டியதானே அப்படின்னு மக்கள் காதுபட பேசுறாங்க. அது நாங்க செயல்ல காட்டுறோம், அவ்வளவுதான். ஏன்னா நாங்க மக்களோட மக்களா வாழுறோம். அவங்கள மாதிரி லக்ஸரியா எவனா பணம் கொடுத்தா பங்களா வீட்டுல இருக்கிறவங்களாம் கிடையாது. நாங்க நாலு பேர் டீ கடையில நின்று பேசுறாங்க, நாங்க ஒரு ஆளா இங்க நிக்கிறாங்க, வந்து எங்களுக்கு தகவல் சொல்றாங்க, இந்த மாதிரி பேசுறாங்கம்மான்னு. அப்ப அரசாங்கத்துக்கு எதிராக கிளர்ச்சி உண்டு பண்ணக்கூடிய சூழ்நிலையில பேசுறவன, அரசாங்கத்துக்கு எதிராக நாட்டு மக்கள் மத்தியில சட்ட ஒழுங்கு சீர்குலைக்கிற அளவு பேசுறவங்களை ஏன் விட்டு வச்சிருக்குது அரசாங்கம்? அவங்கள தூக்கி முன்னெச்சரிக்கையா வந்து அவங்களுக்கு அடிப்படை ஆதாரம் இருக்கு.
முன்னெச்சரிக்கை. ம். ம்.
இப்ப ஆதாரம் இல்லாம இல்ல, இப்ப பேசுறவங்களுக்கு எந்த அடிப்படை ஆதாரமே கிடையாது. ஆனா அவங்க பேசுறதுக்கான எல்லா ஆதாரமும் நம்ம கிட்ட இருக்கு. அப்ப அந்த ஆதாரங்களை வச்சு இவங்களை கைது பண்ணி சிறையில வைக்கணும். இந்த முழுக்க முழுக்க இந்த விசாரணை முழுமை அடைஞ்சு அவங்களுக்கு நீதி கட்டுறதுக்கு அப்புறம் அவங்க பெயில் விட்டாங்கன்னா வெளியே வரட்டும்.
மீண்டும் ஒரு நல்ல விருந்தினரோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.